THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னகத்தின் குரல் யூடியூப் சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் யார் யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள், அவ்வாறு எந்த தொகுதியில் எந்த கட்சி சார்பில் யார் வேட்பாளர்கள் என்பதை தொடர்ந்து அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி தென்காசி மாவட்டத்தில் உள்ள தென்காசி சட்டமன்ற தொகுதி. இந்த தென்காசி மாவட்டத்தில் உள்ள தென்காசி சட்டமன்ற தொகுதி 1952 முதல் 2021 வரை மொத்தம் 16 பொதுத் தேர்தல்களை சந்தித்துள்ள தொகுதியாகும். இந்த தொகுதியில் 8 முறை காங்கிரஸ் கட்சியும் 2 முறை திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 4 முறையும் என மொத்தம் 16 சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்துள்ளது. கடைசியாக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அங்கு காங்கிரஸ் கட்சியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிரெதிரே போட்டியிட்டன. அவ்வாறு போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் திரு பழனி நாடார் அவர்கள் அங்கு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அங்கு வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 2011 மற்றும் 2016 என இருமுறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் தென்காசி மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர் தோல்வியை தழுவினார். மீண்டும் தற்பொழுது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அங்கு யார் யாருக்கு சீட்டு பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி அறிய உள்ளோம். அந்த வகையில் தென்காசி பாராளுமன்றத்திற்கு உட்பட்ட தொகுதி தென்காசி பாராளுமன்ற தொகுதி தனித்தொகுதியாகும். ஆனால் தென்காசி சட்டமன்றம் பொது தொகுதியாக உள்ளது. அந்த தொகுதியில் மீண்டும் அங்கு 2026ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு தான் அந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணியில் ஒதுக்கப்படும் என்பது தற்போதைய நிலை. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி 25 தொகுதிகளை பெற்று போட்டியிட்டு 19 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. அந்த வெற்றி பெற்ற தொகுதியில் தென்காசி சட்டமன்ற தொகுதியும் ஒன்று. அந்த வகையில் மீண்டும் தென்காசி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கூட்டணிக்கே, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கே ஒதுக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கு ஏற்கனவே 2 முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் ஏற்கனவே குற்றாலம் பேரூராட்சியினுடைய தலைவராக இருந்த செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர்களுக்கு மீண்டும் அந்த தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒதுக்கப்படும் என்பது தற்போது கள நிலவரம். அந்த அடிப்படையில் மீண்டும் அங்கு காங்கிரஸ் கட்சி போட்டியிடும், மீண்டும் அங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடும். ஒருவேளை இந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் ஏற்கனவே செங்கோட்டை ஒன்றிய செயலாளராகவும் தற்பொழுது மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கக்கூடிய ஜெயபால் அவர்களும், ஏற்கனவே மாவட்ட கழக செயலாளராக இருந்து தற்பொழுது முன்னாள் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு சிவ பத்மநாபன் அவர்களும் அந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்கு கடும் முயற்சி மேற்கொள்வார்கள். அவ்வாறு உட்கட்சி பிரச்சனையால் தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கே கொடுப்பதற்கு தான் அந்த தொகுதியில் அதிக அதிக வாய்ப்புள்ளது. இந்த தொகுதியில்தான் தென்காசி நகராட்சி, குற்றாலம் பேரூராட்சி, செங்கோட்டை நகராட்சி மற்றும் தென்காசி ஊராட்சி ஒன்றியம், செங்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் உட்பட மிகப்பெரிய பகுதிகள். இதனுடைய கடைகோடி கேரளா எல்லையை ஒட்டிய பகுதிகளாக உள்ளது. இந்த தொகுதியில் அதிகப்படியாக வாழக்கூடிய சமூகம் நாடார் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக வாழக்கூடிய சமூகம் முக்குலத்தோர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக பிள்ளைமார் சமூகம் மற்றும் சிறுபான்மையினர்கள் இந்த தொகுதியில் வாழ்கின்றனர். இந்த தொகுதியை பொறுத்தவரையில் தற்பொழுது உள்ள கள நிலவரப்படி இங்கு கடுமையான போட்டியில் தான் இந்த தொகுதி உள்ளது. இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறப் போகிறார் என்பது தேர்தல் முடிவின் தருவாயில்தான், மக்கள் கையில் தான் உள்ளது தற்போதைய கள நிலவரம். நன்றி.